வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் தார் ரோட்டு மேலே, பைபாஸ் ரோட்டு மேலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3.75 சென்ட் இடம் காட்ட போகிறோங்க. கரெக்டாக இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்லேருந்து திருச்சி போகிற ரோட்லைங்க. திருச்சி போகிற ரோட்டில் பல்லடத்துக்கு முன்னாடிங்க, காரணம்பேட்டைக்கு அடுத்ததாக வர்ற லட்சியம் இல்லைங்க, அங்கே தான் இந்த இடம் சேலுக்கு வந்திருக்குங்க. பாருங்கள், இந்த கார் நின்றுக்கிற இடமே தான் மெயின் ரோடு பேசுங்க. இது மெயின் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 31 அடிங்க, நீளம் பார்த்தீங்கன்னா 48 அடிங்க, 3.75 சென்ட்டுங்க. இது ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா 16 லட்ச ரூபா பார்ட்டி சொல்கிறாருங்க. ரோடு பேஸ் 31 அடிங்க, செம்மண் பூமி உங்களுக்கு. மெயின் ரோடு பேஸ்லேருந்து 20 அடி தள்ளி இருக்கும் பூமி உங்களுக்கு. நாளைக்கு ஒரு அடி கூட வேஸ்டேஜ் ஆகாது. நீங்கள் பார்க்கிங் விட்றதுக்கு நல்ல ஏரியாஸ் விட்டலாங்க, நல்ல ஏரியாங்க இது. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்காகட்டுங்க, இல்லை நீங்கள் ஒரு கடை இது போடணும், கட்டி போடணும், பில்டிங் போடுற மாதிரி ஐடியா இருந்தாலுமே நல்ல இடங்க உங்களுக்கு. சென்டோட விலை 16 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. கரெக்டான ரேட்டு தான் சொல்கிறாரு. 3.75 சென்ட் கிடைக்கவே கிடைக்காதுங்க. இந்த மாதிரி சின்ன சைட் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம் உங்களுக்கு. ஏன்னா 10 சென்ட் 12 சென்ட் தான் சொல்லுவாங்க. அதே விலை உங்களுக்கு 5 லட்சம் 20 லட்சம் சொல்லுவாங்க. இது 3.75 சென்ட் தான், அவர் கரெக்டான விலை தான் சொல்கிறாரு. டைரெக்டாக பார்ட்டிகிட்டு இருக்குங்க. மெயின் ரோடு பேஸ்லேயே இருக்குது. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். அந்த சைட்டை நேரில் பாருங்கள். 16 லட்ச ரூபாயில் உன்னி அனுசரித்து நான் வாங்கி தரேன், விலையை பேசி வாங்கி தரேன். நம்பிக்கையோடு வாங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றிங்க.